இலங்கையின் வாகன சந்தையை ஒரு உலுக்கு உலுக்கிய டொயோட்டா நிறுவனம் உண்மைத்தன்மை என்ன? டொயோட்டா வீகோன்ற வாகனம் வந்து six point seven million plus V A T. அப்ப அந்த பிளஸ் வெட்ன்ற விஷயம் வந்து எனக்குமே பார்த்த உடனே ஃபர்ஸ்ட்டுக்கு விளங்க இல்லை, என்னடா உத்தியோகபூர்வமா இல்லை பதினெட்டு வீதமா அறிவிக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக வந்து இலங்கையில வாகன இறக்குமதி முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கு. Prices are estimated subject to current exchange rate. அதுக்கு ஏற்ற மாதிரி இதுக்கான விலைகள் நிர்ணயம் செய்யப்படும். இப்ப குறிப்பிட்டப்பட்ட விலைகள்ல இருந்து கூடலாம், சில நேரம் குறையலாம். ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டொயோட்டா கொரோலா ஆயிரத்தி ஐநூறு சிசி பெட்ரோல் கார் ஒன்றை இப்போதுள்ள வரி விகிதங்களுக்கு அமைவாக இறக்குமதி செய்வதாக கொள்வோம். ஹலோ மக்களே, welcome to Yuthee Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றதுல சந்தோஷம். இன்றைக்கு என்ன வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன்னு சொன்னால், இலங்கையின் வாகன சந்தையை ஒரு உலுக்கு உலுக்கிய டொயோட்டா நிறுவனம் என்று சொல்லி ஒரு செய்தியை வந்து நேற்றைய தினம் எல்லா சோசியல் மீடியா பக்கத்துலையும் வந்து நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதிர உண்மைத்தன்மை என்ன, அதுல நிறைய விஷயங்கள் நேற்று தேடி கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதிர உண்மைத்தன்மை என்னன்றதை பத்தி தான் இன்றைய வீடியோ இருக்க போது. நான் நிறைய அலட்ட விரும்பல. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதாவது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி யார் யாருக்கெல்லாம் அந்த வீடியோ போய் சேரணுமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில் இருக்கிற எல்லா சோசியல் மீடியாஸ்லையுமே, அதாவது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இலங்கையை ஒரு உலுக்கு உலுக்கிய டொயோட்டா நிறுவனத்தின் விலைப்பட்டியல் என்று சொல்லி ஒரு விஷயம். இது என்ன விஷயம், என்ன விளக்கம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையினுடைய டொயோட்டா நிறுவனத்தினுடைய உத்தியோகபூர்வ தளம், அதாவது டொயோட்டா லங்கான்ற நிறுவனம் வந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையில இறக்குமதி செய்யப்பட போற டொயோட்டா நிறுவனத்தினுடைய புதிய வாகன பட்டியல்ற வந்து அவங்க விற்கிறதுக்கு எதிர்பார்க்கிற விலையை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்களோட ஒஃபிஷியல் பேஜில் அவங்க வெளியிட்டாங்கன்றது தான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயம். அதுல வந்து நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாடல் வாகனங்கள், இப்போ புதுசாக வர போற ஃபேஸ் லிஃப்டட் மாடல், அடுத்தது புதுசாக வர போற வாகனங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரிலீஸ் ஆக போற வாகனங்கள் என்று சொல்லி நிறைய வாகனங்கள் லிஸ்ட் வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. அதுக்கான விலைகளோட அதோட போட்டோஸோட சேர்த்து ஒரு அவங்களோட அவங்களோட டொயோட்டா லங்கா பேஜில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒவ்வொரு வாகனத்தின் விலையை வந்து நான் இப்போ சொல்றேன். நான் மிச்சத்தை பத்தி கதைக்கிறதுக்கு முதல் அந்த ஒவ்வொரு வாகனத்துக்கும் அவங்க சொல்லியிருந்த விலையை பத்தி நான் சொல்றேன். முதலாவது வந்து டொயோட்டா வீகோன்ற வாகனம் வந்து six point seven million plus V A T. அடுத்தது ரஷ் என்ற வாகனம் வந்து fifteen point three million plus V A T. Hilux என்ற வாகனம் வந்து ten point six million plus V A T. Hilux வந்து அதாவது அந்த டபுள் கேப்னு சொல்லுவாங்க, அந்த கேப் வந்து fifteen point eight million plus V A T. Toyota Yaris வந்து Fifteen point five million plus VAT. அடுத்தது டொயோட்டா கொரோலா வந்து twenty two point twenty two point nine million plus VAT. Van வந்து fourteen point nine million plus VAT. அடுத்தது ஹையஸ் வேன், அந்த மற்றது என்ன சொல்கிறது, அந்த ஹை ரூஃப் வேன் மாடல் வந்து fifteen point three million plus VAT. அடுத்தது Fortuner Fortuner Jeep model Fortuner car வந்து forty nine million plus VAT. அடுத்தது அல்ஃபர்ட் என்று சொல்லி ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ண போகிறாங்க, fifty seven million plus VAT. அடுத்தது ப்ரியஸ், இப்போ நம்மகிட்ட இருக்கிற two thousand nineteen model Prius மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குரிய ப்ரியஸ் மாடல் வந்து twenty three million plus VAT. அடுத்தது கேம்ரி, டொயோட்டா கேம்ரி வந்து thirty five million plus VAT. அடுத்தது கோஸ்டர், அதாவது ஒரு மினி பஸ் மாடலில் இருக்கிற கோஸ்டர் என்று சொல்கிற வெஹிக்கிள் வந்து sixteen point nine million plus VAT. அடுத்தது லேண்ட் க்ரூசர் செவன்டி நைன் என்ற vehicle twenty one point three million plus VAT. அடுத்தது லேண்ட் க்ரூசர் டூ ஃபிஃப்டி வந்து sixty one point five million plus VAT. அடுத்தது லேண்ட் க்ரூசர் த்ரீ ஹண்ட்ரட் வந்து ninety four million plus VAT. இப்படி என்று சொல்லி அவங்களோட விலைப்பட்டியலை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்த வாகனம் வாங்கணும் என்ற ஆசையில் இருக்கிற எல்லாருமே வந்து உடனடியாக தங்களோட ஃபேஸ்புக் பக்கங்கள்லையும் சோஷியல் மீடியா பக்கங்கள்லையும் வந்து இந்த நியூஸை பரவலாக ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நேற்று அவங்க அந்த அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு டூ டு ஃபைவ் ஹவர்ஸுக்குள்ள, அதாவது ரெண்டு தொடக்கம் ஐந்து மணித்தியாலங்களுக்குள்ளேயே வந்து அறுபத்தி ஆறு அறுபத்தாறாயிரத்துக்கு கூட ஷேர் பண்ணப்பட்டது அந்த ஃபேஸ்புக் போஸ்ட். அதாவது அவங்களோட டொயோட்டா லங்காவினுடைய உத்தியோகபூர்வ பக்கத்தில் வெளியிடப்பட்ட அந்த செய்தி வந்து அறுபத்தி ஆறாயிரம் பேருக்கு கூட வந்து குறிப்பிட்ட அளவு நேரத்துக்குள்ள பகிர்ந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த நியூஸ் வந்து ஃபேமஸாக போயிட்டுது. இதுல ஒரு சில விஷயங்கள் இடிக்குதுன்னு தான் சொல்லணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வாகனத்தினுடைய விலைன்னு சொல்லக்குள்ள சொல்லி கொண்டிருந்தேன் அந்த பிளஸ் வெட் என்ற விஷயம். அப்போ அந்த பிளஸ் வெட்ன்ற விஷயம் வந்து எனக்குமே பார்த்த உடனே ஃபர்ஸ்ட்டுக்கு விளங்க இல்லை, என்னடா இப்போ இருக்கிற இறக்குமதி வரிகள் வந்து அதிகமாக இருக்குது, ஸோ அதால் இந்த வாகனத்தில் விலைகள் பாதிக்கப்படலாமா, அப்போ அந்த வெட்டுன்றது என்ன, டேக்ஸ்ன்றது என்னன்றது பற்றி எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்தது. அதுக்கு பிறகு நான் என் ஃப்ரெண்ட்ஸோட கதைச்சிட்டு இருக்கும்போது அந்த விஷயம் வந்து உண்மையாகவே கிளியர் பண்ணப்பட்டது. என்னன்னு சொன்னால் வந்து இந்த இப்போ வீகோன்ற வெஹிக்கிள் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த வீகோன்ற வெஹிக்கிள் வந்து six point seven million plus VAT இருக்கு தானே. டேக்ஸ் என்று சொன்னா தான் வந்து சுங்கவரி திணைக்களம், அடுத்தது இறக்குமதி வரி, அதெல்லாம் சேர்த்து வர்றது தான் வந்து இந்த டேக்ஸ். அப்போ அந்த டேக்ஸ் எல்லாம் சேர்த்து தான் இதில் சிக்ஸ் பாயிண்ட் செவன் மில்லியன் என்று குறிப்பிடப்பட்டிருக்க வேணும். அடுத்தது ப்ளஸ் வெட் இருக்கிறது வந்து பதினெட்டு வீதமாக அறிவிக்கப்படலாம் என்று சொல்லி, உத்தியோகபூர்வமாக இல்லை, பதினெட்டு வீதமாக அறிவிக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ஆகவே இந்த வாகனத்தின் விலை கிட்டத்தட்ட செவன் மில்லியனுக்குள்ள, அதாவது சிக்ஸ் பாயிண்ட் செவன் மில்லியன் இருக்கிற வெஹிக்கிள் வந்து ஒரு செவன் மில்லியனுக்குள்ள இலங்கையில் இறக்குமதி செய்யப்படலாம், மக்களுக்கு விற்கப்படலாம்ன்றதை வந்து எதிர்பார்க்குறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வாகனத்துக்கும் நீங்கள் பர்சனலாக கால்குலேட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். நான் இப்போ சொல்கிற விஷயத்தை வச்சுக்கொண்டு இந்த விஷயம் வந்து ஒரு வாகன சந்தையே உண்மையில ஒரு உழுக்கு உழுக்குனதுன்னு சொல்லலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையில இறக்குமதி, அதாவது வாகன இறக்குமதி மற்றும் குறிப்பிட்ட பொருட்களுக்கான இறக்குமதி வந்து முற்றாக தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த கொரோனாக்கு பிறகு வந்த கிரைசிஸ், அதாவது பணவீக்கம், அடுத்தது பொருளாதார இழப்பு, இதுகளால வந்து இந்த இதை வந்து இறக்குமதியை வந்து பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. முக்கியமா வாகனங்களுக்குரிய இறக்குமதியை வந்து பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மட்டும்தான் வந்து இலங்கையில சேல் ஆகும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இலங்கைக்கு வரும் என்று சொல்லி நிறைய வல்லுநர்களால் வந்து சொல்லப்பட்டது. இருந்தாலும் இந்த பெட்ரோல் டீசல் வெஹிக்கிள் விலைகள் இப்ப ரிலீஸ் ஆகிருக்கிறது வந்து உண்மையிலேயே இந்த வாகன சந்தையை வந்து ஒரு உழுக்கு உலுக்கி இருக்கண்டா. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பாருங்களேன், பத்தொன்பதுன்னு வைங்களேன், பத்தொன்பதுண்டா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக வந்து இலங்கையில வாகன இறக்குமதி முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இவங்க சொல்லி இருக்கிற மாதிரி இந்த வாகனங்கள் வருமாக இருந்தால் இந்த விலைக்கு வருதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப நம்ம போயிட்டு நேரடியா இப்போ எடுக்க முடிஞ்ச வீடியோஸ் எல்லாம் எடுத்து உங்களுக்காக கலெக்ட் பண்ணி போடுறதுக்காக நான் தயாராக இருக்கிறேன். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், அவங்களோட ஒஃபிஷியல் பேஜில் ஷேர் பண்ணப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், prices are estimated subject to current exchange rate, duty and government duties என்று போட்டிருந்தாங்க. அடுத்தது register for pre booking and receive priority when the import ban is lifted. இதுல விளங்கிச்சுன்னு சொன்னா என்ன, don't wait, secure your place today என்று போட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற நாணய மாற்று வீதத்துக்கு ஏற்ப தான் இந்த விலைப்பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த அதாவது இறக்குமதி தடை எப்ப நீக்கப்படுதோ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீக்கப்படும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்குது. அப்படி நீக்கப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட், அதாவது வந்து இந்த நாணய மாற்று விகிதம் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதுக்கான விலைகள் நிர்ணயம் செய்யப்படும் என்றது அவங்க அதுல விளக்கமா போட்டிருக்காங்க. அதாவது அந்த டைம்ல சில நேரம் வெட் கூடலாம், அந்த டைம்ல சில நேரம் வெட் குறையலாம், இல்ல டேக்ஸ் கூடலாம், டேக்ஸ் குறையலாம். அதுகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாகனங்களோட விலைகள் இப்ப குறிப்பிட்டப்பட்ட விலைகள்ல இருந்து கூடலாம், சில நேரம் குறையலாம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய பட்ஜெட் வரணும், அந்த அரசாங்கத்தால் அறிவிக்கப்படணும், இப்படியான விஷயங்கள் நடந்ததுக்கு பிறகுதான் இந்த வாகனங்களுக்கான விலைகள் வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படும் என்றதை எல்லாருமே மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து விளங்கி கொள்ளாம இதுதான் விலை என்று சொல்லி எல்லா ஃபேஸ்புக் பேஜ்லையும் எல்லா சோசியல் மீடியாவிலையும் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இதுதான் உண்மையான விஷயம். டேக்ஸ் வந்து கூடலாம், வெட் வந்து குறையலாம், வெட் கூடலாம், டேக்ஸ் குறையலாம், இப்படி என்ன வேண்டாலும் வார வருஷம் நடக்கலாம். அதுக்கு பிறகுதான் இந்த வாகனங்களுக்குடைய நிர்ணயிக்கப்பட்ட விலை வந்து வாகனம் இறக்குமதிக்கு பிறகுதான் வந்து தெரிய வரும். கட்டாயம் வந்து விலை குறையும் என்று தான் சொல்லப்படுது. அதாவது ஒபிஷியலா இல்லாம விலை குறையும் என்று சொல்லப்படுது. அதால தான் வந்து இந்த பாவிக்கப்பட்ட வாகனங்கள், செகண்ட் ஹேண்ட் வாகனங்களுக்குரிய விலைகள் வந்து அதிக அளவாக குறையும் என்று சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாடல் வாகனங்களுக்குரிய விலைகள் தான் இப்போ ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆகவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாடலில் பாவிக்கப்பட்ட வாகனங்களுடைய விலைகள் வந்து நிச்சயமா குறையும்ன்றதுல எந்த வித சந்தேகமுமே இல்லை. வாகனங்கள் வாங்கணும் என்று சொல்லி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? இன்னொரு ஒன் இயர் வெயிட் பண்ணி பார்க்கலாமே. என்ன இனி என்ன நடக்க போகுது, உண்மையிலே குறையுதா இல்லையான்றதை பார்த்துட்டு வேண்டலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் தேடி ஏழுமானதை தேடி எடுத்து போட்டிருக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டேன். அதில் ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. அந்த ஒஃபிஷியல் பேஜுக்கு கீழே ஒரு கமெண்ட் ஒன்று இருந்தது. அந்த கமெண்ட் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அந்த ஒஃபிஷியல் பேஜுக்கு கீழே ஒரு கமெண்ட் ஒன்று இருந்தது. யாருன்னு சொன்னால் வந்து அனாஸ் அலாம் என்று சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட்டை பண்ணியிருக்கிறார். உண்மையில ஒரு கொஞ்சம் வித்தியாசமான விளக்கமான ஒரு கமெண்ட்டாக இருந்தது. அந்த கமெண்ட்டை உங்களுக்காக வாசிக்கிறேன். அதில் ஒரு உங்களுக்குரிய ஐடியாவை கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. உண்மையாக எப்படி இருக்குன்றது உண்மையாக தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் இருப்பீங்க, அதை வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டொயோட்டா கொரோலா ஆயிரத்தி ஐநூறு சிசி பெட்ரோல் கார் ஒன்றை இப்போதுள்ள வரி விகிதங்களுக்கு அமைவாக இறக்குமதி செய்வதாக கொள்வோம். அவர் இப்படி நடந்தால் என்று சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறார். உதாரணத்துக்காக மட்டும் சட்ட ரீதியாக இப்போது இறக்குமதி செய்ய முடியாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த பேனை வந்து நீக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இறக்குமதி செய்ய இயலாது. அப்படி இறக்குமதி செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய வரி விகிதங்களுக்கு ஏற்ப இறக்குமதி செய்தால் காரின் சிஐஎஃப் பெறுமதி வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி இருபது யூஎஸ்டி ஜப்பானிய வாகன விற்பனை இணையதளத்தில் பெற பெறப்பட்டதுன்னு போட்டிருக்கிறார். அவர் அந்த அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு, ஜப்பானுக்குரிய வெப்சைட்டில் வந்து, என்ன டொயோட்டா கம்பெனி வந்து ஜப்பானுடைய கம்பெனி, அந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்த்துருக்கிறார். இலங்கை ரூபாவில் ஏழு தசம் ஐந்து மில்லியன். இப்போதுள்ள விகிதங்களின்படி மொத்த வரி பதினாலு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் சுங்கத்தின் லைவ் சிஸ்டத்தில் கணிக்கப்பட்டது. அதாவது அவங்க சுங்கவரி திணைக்களத்தினுடைய வரிகளை கணிக்கிறதுக்கான வெப்சைட்ல கணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறார். இப்போதுள்ள விகிதங்களின்படி மொத்த வரி பதினாலு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் கணிக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கிறார். மொத்த வருமானம் இருபத்தி ரெண்டு தசம் நாலு மில்லியன், அதாவது ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம். அதில் விளக்கம் வந்து அந்த சுங்க வரி அட் பண்ண பிறகு, அதாவது இப்போ இருக்கிற வரி விகிதங்களுக்கு ஏற்ப அட் பண்ணதுக்கு பிறகு ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம். மொத்த வருமானம் இருபத்தி ரெண்டு தசம் நாலு மில்லியன், அதாவது ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் என்று சொல்லியிருக்கிறது. அதுதான். ஆனால் புதிய வாகனங்கள் இறக்குமதியாகும் போது அந்த வரி விகிதங்கள் அதிகரிக்கப்படும் வாய்ப்பே உள்ளது. எனது கருத்தின்படி புதிய ஆயிரத்தி ஐநூறு சிசி பெட்ரோல் வாகனத்தின் விலை மூன்று கோடியை தாண்டலாம். இந்த வரி விகிதங்கள் அட் பண்ணப்பட்ட பிறகு மூன்று கோடியை தாண்டலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாடல் வாகனங்களுக்குரிய விலையை தான் அவர் இப்படி இருக்கலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுல வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் போட்டிருக்கார். சரி, அப்படியே மூன்று கோடி ஒரு கோடியா தான் இருக்கட்டும். இப்ப ஃபேஸ்புக் பேஜில் ஷேர் பண்ற எல்லாரையுமே பார்த்தா எவ்வளவு பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க, அவ்வளவு காசை வச்சு கொண்டு சொல்லி ஃபன்னியா அந்த வீடியோவை ஃபன்னியா வந்து அந்த போஸ்ட்டை வந்து அவர் போட்டிருக்கார். நிறைய இன்ஃபார்மா கொடு இன்ஃபார்ம் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபன்னி ஆக்கி விட்டு அந்த போஸ்ட்டை வந்து போட்டிருந்தார்.
இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோஸ் வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணி வைங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணும் வரைக்கும் பாய் பாய்.